சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக மொசாட் CIAயின் முறியடிக்கப்பட்ட 79 திட்டங்கள், ஈரான் அதிரடி, தாக்கிய ஹவுதிகள், எரியும் இஸ்ரேல், முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல், காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகல், பதவி விலகும் காவல்துறை தலைவர் ஷப்தாய் அரசியல் மயமாக்கல் காரணமாக பதவியிலிருந்து விலகுவதாக தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானின் பாதுகாப்பை சீர்குலைக்கும் 79 மொசாட் மற்றும் CIAயின் திட்டங்களை ஈரானிய உளவுத்துறை அதிகாரிகள் முறியடித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஈரானின் இந்த நடவடிக்கையில் 560 ஆயுதங்கள் மற்றும் 42,000 தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுங்கியிருந்த தாக்குதலில் ஏராளமான செயல்பாட்டாளர்கள் காயமடைந்துள்ளதாகவும் மற்றும் டசின் கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டனர் எனவும் அந்நாட்டு உளவுத்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. காசா பகுதியில் ஆக்கிரமிப்பினால் நடத்தப்படும் இனப்படுகொலை தொடர்பான அரசியல் மற்றும் கள முன்னேற்றங்கள் மற்றும் பலஸ்தீன விவகாரங்கள் தொடர்பான ஒட்டுமொத்த முன்னேற்றங்கள் குறித்து விவாதிக்க ஸ்மைல் ஹனியே ஈரானிய அதிபருக்கு போன் செய்தார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பலஸ்தீன மக்களை ஈரான் சும்மா விடாது என்று ஈரான் அதிபர் உறுதியளித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சில தினங்களுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஈரான் அதிபர் ஸ்மைல் ஹனியேவுக்கு தொலைபேசி அழைப்படுத்தி உரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ராணுவத்தின் ஈலாட் ராணுவ முகாம்கள் மீது நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தளம் மீது ஏவுகணைகள், விமானங்கள் ஊடாக கூட்டு தாக்குதலை மேற்கொண்டதாக அந்த அமைப்பு அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதாக ஏமனின் ஹவுதிகள் கூறுகின்றனர். ஏடன் வளைகுடா மற்றும் இஸ்ரேலிய நகரமான ஈலாட்டில் இஸ்ரேலிய கப்பல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு ஏமனின் ஆயுதமேந்திய ஹவுதி குழு ஞாயிற்றுக்கிழமை பொறுப்பேற்றுள்ளது. ஆயுதப்படைகள் இஸ்ரேலிய கப்பல் ஒன்றினை ஏடன் வளைகுடாவில் குறிவைத்தன. இவ்வாறு ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி ஹவுதிகளால் நடத்தப்படும் அல் மசிரா தொலைக்காட்சி ஒளிபரப்பிய தொலைக்காட்சி அறிக்கையில் தெரிவித்தார். இந்த குழு இஸ்ரேலிய நகரமான ஈலாட்டின் ராணுவ இலக்குகளை ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக அவர் மேலும் கூறியுள்ளார். காசா மீதான போர் நிறுத்தப்படும் வரை இஸ்ரேலிய இலக்குகள் மீது குழு தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் என்று செய்தி தொடர்பாளர் மீண்டும் வலியுறுத்தினார். இதற்கிடையில் கடந்த 24 மணி நேரத்தில் செங்கடலில் 2 ஆளில்லா விமானங்களை ஒரு ஆளில்லா படகையும் அதன் படைகள் அழித்ததாக அமெரிக்க மத்திய கட்டளை கூறியது சமூக ஊடகத்தளமான எக்ஸில் கூறப்பட்டுள்ளது. முந்தைய நாள் செங்கடல் துறைமுக நகரமான ஹொடைடாவில் உள்ள ஹொடைடா விமான நிலையத்திற்கு எதிராக அமெரிக்க பிரிட்டிஷ் கடற்படை கூட்டணி 2 வான்வழி தாக்குதல்களை நடாத்தியதாக ஹவுதி தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. வடக்கு இஸ்ரேல் பகுதிகளை இலக்கு வைத்து இடைவிடாது தொடர் தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்க ஹிஸ்புல்லா படைகளுக்கு ஆதரவு தாக்குதலாக தற்போது ஏமன் படைகளும் தமது பங்குக்கு தாக்குதலை நடத்தி கொண்டுள்ளனர். இவர்களது இந்த இடைவிடாத தாக்குதலினால் மிக பெரும் சேதங்களும் இழப்பும் இஸ்ரேலிய படைகளுக்கு ஏற்பட்டுள்ளது. காசா பகுதி மீது தரைவழி ஊடாக பாரிய பணி நடவடிக்கையை மேற்கொண்டு வரும் இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து தற்போது பலஸ்தீனம் காசா மக்கள் விடுதலை அமைப்பினர் கடும் தாக்குதலை நடத்தி கொண்டுள்ளனர். இஸ்ரேலின் காவல்துறை தலைவர் பதவி விலகுவதாக தெரிவித்துள்ளார். வெளியேறும் இஸ்ரேல் காவல்துறை தலைவர் கோபி ஷப்தாய் சட்ட அமலாக்க அமைப்பை அரசியல் அமைப்பாக மாற்றுவதற்கு எதிராக தான் பதவி விலகுவதாகவும் தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்குவிரின் நடத்தையை நேரடியாக பெயரிடாமல் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையை மேற்பார்வையிடும் பென்குவிர் விழாவிற்கு அழைக்கப்படவில்லை. காவல்துறையை அரசியல் ரீதியாக மாற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால் தான் நாங்கள் பொது அங்கீகாரத்தை இழக்கிறோம் மற்றும் இருப்பதற்கான உரிமையை இழக்கிறோம் என்று ஷப்தாய் தனது உரையில் கூறினார். கலந்து கொண்ட அதிகாரிகளான நெதன்யாகு மற்றும் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் ஆகியோரிடம் உரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக விழாவில் நாங்கள் ஒரு தொழில்முறை அமைப்பாகும், அதன் வேலை குடிமக்களின் நலன் மற்றும் பாதுகாப்பை பாதுகாப்பதாகும். காவல்துறைக்கு தீங்கு விளைவிக்காதீர்கள், அரசியல் உரையாடலுக்கு வெளியே விட்டுவிடுங்கள். இந்த உரையாடல் நிறுவனத்தை பலவீனப்படுத்துகிறது மற்றும் அதன் இலக்குகளை அடைவதற்கான அதன் திறனை பாதிக்கும் என தெரிவித்துள்ளார். வெளிச்செல்லும் தலைவர் ஒரு அமைதியற்ற உணர்வுடன் தனது பதவியிலிருந்து விலகுவதாக கூறுகிறார். கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் வான் தாக்குதலில் 141 பேர் உயிரிழந்திருப்பதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. 400 பேர் காயமடைந்திருப்பதாகவும் அதன் அறிக்கை கூறுகிறது. காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய படுகொலைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் அதன் அணுகுமுறை காரணமாக இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்திய நிலையில் கடந்த சனிக்கிழமை ஹமாஸ் தளபதியை குறிவைத்ததாக ஹமாஸ் அமைப்பின் மற்றுமொரு அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் 92 பேர் பலியானதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பேச்சுவார்த்தை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தாக்குதலை நிறுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு மத்தியஸ்தர்கள் மற்றும் ஏனைய நாடுகளை வலியுறுத்துவதாக ஹமாஸ் அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியே குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் பிரசார கூட்டத்தில் இருந்தபோது சுடப்பட்டதை தொடர்ந்து அந்நாட்டு ரகசிய சேவை பல்வேறு கேள்விகளை எதிர்கொண்டு வருகிறது. முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சி தொடர்பான பதில்களை அமெரிக்க மக்கள் கோருகின்றனர் என மேற்பார்வை குழு சமூக ஊடகத்தில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை மில்வாக்கியில் நடைபெற்ற மாநாட்டில் அதிபர் தேர்தலுக்கான தன் கட்சியின் வேட்பு மனுவை ட்ரம்ப் ஏற்கவுள்ளார் என அவருடைய பிரசார மேலாளர்கள் தெரிவித்தனர். குடியரசுக் கட்சியினர் சிலர் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு அதிபர் பைடனை குற்றம் சாட்டினர். ட்ரம்ப் மீண்டும் பதவிக்கு வருவது குறித்த அச்சத்தை பைடன் தூண்டுவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ட்ரம்பின் துணை அதிபர் வேட்பாளர் இறுதிப்பட்டியலில் இருப்பதாக கருதப்படும் மேலவை உறுப்பினர் JD வான்ஸ் பைடன் பிரச்சாரத்தில் பேசிய கருத்துக்கள் நேரடியாக இந்த சம்பவத்திற்கு வழிவகுத்தது என்றார். குடியரசுக் கட்சியின் பிரதிநிதி மைக் காலின்ஸ் படுகொலையை தூண்டியதாக பைடன் மீது குற்றம் சாட்டினார். அவையின் மேற்பார்வை குழுவின் தலைவர் ஜேம்ஸ் கோமர் ரகசிய சேவை முகமையின் இயக்குனர் தன் குழுவின் முன் ஆஜராவதற்கு சம்மன் அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார். பென்சில்வேனியாவின் பட்லரில் சனிக்கிழமை நடைபெற்ற பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் படுகொலை முயற்சியின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட மூவரை பென்சில்வேனியா மாநில காவல்துறை அடையாளம் கண்டுள்ளது. உயிரிழந்தவர் சர்வர் பா பகுதியை சேர்ந்த 50 வயதான கோரி கம்பேரடோர், நியூ கென்சிங்டனில் உள்ள 57 வயதான டேவிட் டச்சு, மூன் டவுன்ஷிப்பில் 74 வயதான ஜேம்ஸ் கோவன்ஹேவர் என அடையாளம் காணப்பட்டார். காயமடைந்த இருவரும் தேறி வருவதாக அலஹெனி பொது மருத்துவமனை ஞாயிற்றுக்கிழமை மாலை தெரிவித்துள்ளது. காமன்வெல்த் பென்சில்வேனியா முழுவதும் உள்ள அனைத்து காமன்வெல்த் வசதிகள், பொது கட்டடங்கள் மற்றும் மைதானங்களில் அமெரிக்கா மற்றும் காமன்வெல்த் கொடிகளை உடனடியாக அரை கம்பத்தில் பறக்க விடுமாறு கவர்னர் ஜோஷ் ஷாபிரோ உத்தரவிட்டார். தெற்கு சீனாவின் குவாண்டாங் மாகாணத்தில் உள்ள ஜான்ஜியாங்கில் உள்ள ராணுவ துறைமுகத்தில் சீன மற்றும் ரஷ்ய கடற்படைகள் ஞாயிற்றுக்கிழமை கூட்டு பயிற்சியை தொடங்கின. இரு கடற்படைகளுக்கும் இடையிலான கூட்டு கடற்படை பயிற்சிகள் மற்றும் பயிற்சிக்கான வழிமுறை, அத்துடன் கூட்டு கடல்சார் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் திறன் ஆகியவை தொடர்ந்து மேம்பட்டு வருகின்றன. ரஷ்ய தரப்பிலிருந்து டைரக்டர் ஜெனரல் கருத்துப்படி இதுபோன்ற கூட்டு கடல்சார் ராணுவ பயிற்சிகளை நடத்துவது இரு கடற்படைகளின் ஒத்துழைப்பையும் தொழில்முறை நிலைகளையும் மேம்படுத்துவதோடு கடல் மற்றும் பிராந்திய பாதுகாப்பை பராமரிக்க பங்களிக்கும். விழாவை தொடர்ந்து கடற்படை படைகள் வரைபடத்தில் ராணுவ உருவகப்படுத்துதல் மற்றும் தந்திரோபாய ஒருங்கிணைப்பு பயிற்சிகள் ஆகியவை மேற்கொண்டன. இந்த பயிற்சி 3 நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் படைகளின் குவிப்பு, துறைமுகத்தில் திட்டமிடல் மற்றும் கடல்சார் பயிற்சிகள் அடங்கும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.